அனைவருக்கும் வணக்கம். வரும் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடக்கவிருக்கும் ராகு கேது பயிற்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். மிதுன ராசிக்கு ஒன்பதாம் இடமான கும்பராசியில் ராகு பகவான் வருவதால் இந்த ராசிக்காரர்கள் தன் உடல்நிலையில் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும். அதே போல இந்த ஒன்பதாம் இடம் என்பது சுகஸ்தானமாகையால் சில மன வருத்தம் தரும் செயல்களும் நடைபெற வாய்ப்புண்டு. இதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் இதே மாதத்தில் வரும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு இந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் ராகுவை குரு பார்வை செய்வார். அதனால் பெரிய கஷ்டங்கள் தவிர்க்கப்படும். இருந்தாலும் உடல்நிலையில் நீங்கள் கவனம் செலுத்தி கவனித்துக் கொள்ள வேண்டும். அடுத்து கேது பகவானானவர் மிதுன ராசிக்கு மூன்றாம் இடமான சிம்ம ராசிக்கு வருவதால் இவர்களுக்கு தைரிய குறைவு ஏற்படும் வாய்ப்புண்டு. காரணம், சகோதர சகோதரிகளுடன் பிரச்சனைகள் வரவும் வாய்ப்புண்டு. குறிப்பாக கேது பகவான் அவரது சுயசாரமான மக நட்சத்திரத்திற்கு வரும்போது சகோதர சகோதரிகளுடன் மிக கவனமாக இருக்க வேண்டும். எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஆகவே மிதுன ராசிக்காரர்கள் சிவன் கோவிலில் உள்ள ராகு கேதுக்களுடன் சிவன் கோவிலில் அமர்ந்துள்ள விநாயகருக்கு தண்ணீர் ஊற்றி வர இந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்கும் வாய்ப்பை விநாயகப் பெருமான் அருள்வார். குறைந்தபட்சம் நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ச்சியாக நீர் ஊற்ற வேண்டும் விநாயகருக்கும் உடன் இருக்கும் ராகு கேதுகளுக்கும். ஒரு நாள் விட்டால் கூட மீண்டும் அதிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இப்படி செய்து வர நன்மையே உண்டாகும் என்று கூறிக்கொள்கிறேன். இதற்கு மேல் தங்களுக்கு ஏதாவது தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் தங்கள் ஜாதகத்தை தான் பார்க்க வேண்டும். அதற்கு என்னை அழைக்கலாம். நான் பள்ளிப்பாளையம் தனக்கோடி. எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு, அதாவது nine three six four triple one two nine four. மேலும் சொல்கிறேன், இந்த ராகு கேது பயிற்சியில் தங்களுக்கு மிக கவனம் தேவை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். கவனமாக நடந்து கொள்ளும்போது விநாயகப் பெருமானின் அருளும் கிடைக்கும்போது வரும் கஷ்டங்கள் தீரும் வாய்ப்புண்டு. உடல்நிலையில் மனநிலையில் நிறைவாக வாழ்க வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.